السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. إنه من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وضلالة في النار. வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதல் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் விதத்துக்களை உண்டாக்குவது. ஒவ்வொரு விதத்தான காரியம் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்திற்குத்தான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவிலும் இந்த மனித சமுதாயத்துக்கு எச்சரித்ததை நானும் இங்கே நினைவு கூர்ந்தவனாக இன்றைய உரையை ஆரம்பம் செய்கின்றோம். நாம் எல்லாம் ரமலானை அடைந்து 3 நோன்புகளை முடித்தவர்களாக 4வது நோன்பை வைக்கக்கூடிய ஒரு நிலையில் எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம். இந்த 3 நாள் எப்படி கழிந்தது அப்படிங்கிறது நம்மில் யாருக்குமே தெரியாது. எப்படி போச்சு, இப்போதான் பிறை பார்த்த மாதிரி இருக்குது. ஆனால் 3 நோன்பு நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. இதே போல தான் அடுத்து வரக்கூடிய எல்லா நாட்களும் மிக வேகமாக கடக்கக்கூடிய நிலையில் இருக்கும். நாம் ரமலானை பயனுள்ளதாக பயன்படுத்துகிறோமா என்பதனை ஒவ்வொரு தருணத்திலேயும் ஒவ்வொரு கட்டத்திலேயும் நமக்கு நாமே சுய பரிசோதனை கேள்விகளை எழுப்பிக் கொண்டு நமது அமல்கள், நமது இபாதத்துக்கள் இந்த ரமலானில் எப்படி அமைகின்றது என்பதனை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தருணத்திலையும் சிந்திக்க வேண்டும் என்பதனை முதல் விஷயமாக பதிவு வைத்துவிட்டு, நேற்றைய தினம் இஸ்லாமிய சட்டங்களும் ஒழுக்கங்களும் அப்படிங்கிறதுல தொழுகையின் சட்டங்களில் தொழுகையினுடைய இறுதி அமர்வில் எப்படி அமர்வது என்பது சம்பந்தமாக தகவல் சொன்னோம். அதில் ஒரு சின்ன செய்தி, விடுபட்ட செய்தி என்னன்னு கேட்டோம்னா, 4 ரக்காயத்து தொழுகைகளை எவ்வாறு தொழுகணுங்கக்கூடிய செட்டப்பை தான் நேற்று நம்ம விளக்கி காமிச்சோம்.
அதில் நாலாவது ரக்காயத்து, அதாவது இறுதி ரக்காயத்தில் எப்படி அமரணும் அப்படிங்கிறது டெமோ செய்யப்பட்டது. இறுதி ரக்காயத்தை தான் எப்படி தொழுகணும்னு சொல்லப்பட்டுச்சே தவிர அது இரண்டு ரக்காயத்தாக இருக்குது. ரெண்டு ரக்காய தொழுகையாக இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு ரக்காயத்தில் உள்ள இறுதி ரக்காயத்துங்கிறது எது? இரண்டாவது ரக்காயம் தான் இறுதி ரக்காயத்து. அப்போ இரண்டு ரக்காய தொழுகக்கூடிய அந்த மாதிரி தொழுகைகளில் நம்மளுடைய இறுதி இருப்பை எப்படி அமைச்சிக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, நேற்று காமித்தோம்ல, நம்மளுடைய இருப்பு தரையில் படுற மாதிரி தான் நம்ம அமரணும். அதுதான் நபிகள் நாயகத்தினுடைய சுன்னா அப்படிங்கிறத இந்த தருணத்தில் பதிய வைத்து விட்டு, இன்றைக்கு தொழுகையினுடைய சட்டங்களில் முதல் சட்டமாக ஜமாத்து தொழுகை இருக்குல்ல, இந்த தொழுகையில் சேர்வதற்கான கடைசி வாய்ப்பு எங்கே எப்படி அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஏன் இந்த விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது என்றால், இது சம்பந்தமான ஜமாத்து தொழுகையில் வந்து சேரக்கூடியவர்கள்ட்ட பலவிதமான நம்பிக்கைகள் பலவிதமாக இருக்குது. அது எல்லாம் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னா அதனுடைய சட்டம் என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல நபிகள் நாயகம் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரியில் 635வது செய்தி, அறிவிப்பாளரான அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றார்கள். ஒரு முறை நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தோம். அப்போது சிலரது சந்தடி சப்தத்தை செவியுற்றார்கள். தொழுது முடித்ததும் உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், தொழுகையில் வந்து சேர்வதற்காக நாங்கள் விரைந்து வந்தோம் என்று பதிலளித்தார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவ்வாறு செய்யாதீர்கள், தொழுகைக்கு நீங்கள் வரும்போது நிதானத்தை கடைபிடியுங்கள், இமாமுடன் கிடைத்ததை தொழுங்கள், உங்களுக்கு தவறி போனதை தொழுகை முடிந்ததும் எழுந்து பூர்த்தி செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த செய்தியை விவரிக்கின்றது. இந்த செய்தியில் சொல்லப்பட்ட தகவலை போன்று நமது நடைமுறைகள் இருக்கின்றதா என்று கேட்டால் அப்படி கிடையவே கிடையாது. எப்போ நம்ம தொழுகைக்கு வரக்கூடிய நேரத்தில் நமக்கு ஒரு ரக்காயத்தை விடுபட்டு போயிடுச்சு அப்படின்னா அது விடுபட்டது விடுபட்டது தான். ருக்குவில் தான் வந்து சேர்வதற்கான கடைசி வாய்ப்புங்கிறத நாம் ஏற்கனவே பார்த்துருந்தோம். அந்த ருக்கு நடந்துட்டு இருக்கப்ப கூட நாம் வரக்கூடிய நேரத்தில் எப்படி எதை கடைபிடிக்கணும்னா நிதானத்தை கடைபிடிக்கணும். பலரும் ஓடி வரக்கூடாதுங்கிற செய்தி தெரிந்தாலுமே தொழுகையில வந்து அந்த ரக்காயத்தை அடையணுங்கிறதுக்காக நிதானத்தை இழக்கக்கூடியவர்கள் நம்மள அதிகமான பேர் இருக்கிறோம். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு எது கிடைக்குதோ கிடைத்ததை நீங்க தொழுவுங்க. நீங்க அங்கிருந்து வர்றீங்க, நடந்து வரீங்க, வந்தோன்னு உங்களுக்கு இரண்டாவது ரக்காய் தான் கிடைக்கிறா, அந்த இரண்டாவது ரக்காயத்தை இமாம் ஜமாத்தோட சேர்ந்து தொழுவுங்க. உங்களுக்கு எது தவறி போச்சு? முதல் ரக்காயத்து உங்களுக்கு தவறி போயிடுச்சு. அப்படி தவறி போன முதல் ரக்காயத்தை தொழுகை முடிந்தவுடன் மீண்டும் எடுத்து தொழுவுங்கள். இதுதான் தொழுகைக்கு சொல்லப்பட்ட அதபுகள், ஒழுங்குகள். நாம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டோம்னா, அந்த ரெண்டு ரக்காயத்தை கிடைக்கணும் அப்படிங்கிறதற்காக தடவ தடவுன்னு ஓடி வரக்கூடிய நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, மீதம் தொழுகிறாங்கல்ல அவங்களுடைய தொழுகை சிந்தனையை வேற இடத்திற்கு மாற்றக்கூடிய வேலைகளை அது செய்யும். உதாரணத்துக்கு இப்போ தொழுதுட்டு இருக்கப்ப நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அறியாமையில ஒரு சின்ன பிள்ளை சொன்னதுதான் என்னது, ஆமின்னு அவன் தனியாக குரச சொன்னோன்னே எல்லா அட்டென்ஷனும் தொழுகையில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் அந்த ஆமின் கிட்ட போச்சு. இது வந்து அந்த குழந்தை தெரியாமல் செய்யறதுனால அது பிரச்சனை இல்லை. ஆனால் தெரிந்தே பெரியவர்களாக நடந்து வரக்கூடிய காலடி ஓசை இருக்கு தெரியுமா, அது பெரிய அளவிற்கு அது ஒலியை பெருக்கி கொடுக்கும். அதுலேயும் பெரியவர்கள் ஓடி வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இமாமுக்கே தெரியும் யாரோ ஒருத்தவங்க ஓடி வர்றாங்கன்னு சொல்லி அவர் ருக்குலேருந்து எந்திரிக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு சத்தம் வரக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் நாம் நம்மளுடைய செயல்களை செய்கிறோம். பொதுவாக தொழுகைக்கு வந்தால் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நிதானத்தை கடைபிடிக்கணும். எது கிடைக்குதோ கிடைத்ததை தொழுகணும். அப்படி தொழுது முடித்த பிறகு நாம் எதை விடுறோமோ அதை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இன்னொரு செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ சாயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுடன் தொழுகை நடத்தி முடித்த பிறகு ஒரு மனிதர் பள்ளிக்கு வந்தார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடன் சேர்ந்து தொழுவதற்கு இவருக்கு தர்மம் செய்பவர் யாராவது இருக்கிறீர்களா என்று நபிகள் நாயகம் சபையிலிருந்து ஒருவரை எழுந்து அம்மனிதனுடன் தொழ செய்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இமாம் ஜமாத்து முடிந்து விட்டது. நபிகள் நாயகம் தான் இமாம். அந்த இமாம் ஜமாத்து முடிந்த பிறகு ஒரு மனிதர் வரக்கூடிய நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு யாராவது நீங்க தர்மம் பண்றீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. தர்மம்னா என்ன? அவருடன் சேர்ந்து தொழுவதுதான். நீங்க தர்மம் பண்ணுங்க. இன்றைக்கு நாம தர்மமாக எதை நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, பொருளாதாரம் அல்லது பொருள், இதுதான் தர்மமாக நினைக்கிறோம். ஆனா இன்னொரு வகையிலையும் தர்மம் பண்ணலாம். எது? தொழுகையின் மூலமாக நம்ம தர்மம் செய்யலாம். இப்ப யாராவது எனக்கு தொழுகிறதுக்கு ஆள் இல்லை, ஜமாத்தாக தொழுகணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்கன்னா எந்த விதமான யோசனையும் செய்யாம நமக்கு வர வேண்டிய செய்தி என்னன்னா இதுதான், நாம தர்மம் செய்கிறோம், அந்த தர்மம் செய்வதற்காக நபிகள் நாயகம் நமக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எழுந்து தொழக்கூடியவர்களாக நாம மாறணும். இந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, நிதானமா வாங்க, ஜமாத்து மிஸ் ஆனா நீங்க நிதானத்தை கடைபிடித்து வந்து திரும்ப என்ன பண்ணுங்க, ஜமாத்து முடிந்ததுக்கு பிறகு தொழுவுங்க. நீங்க தொழுகணும். அடிப்படையில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ஒருவர் தொழ வேண்டும் அப்படிங்கிறது தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய கான்செப்ட். ஆனா இன்றைக்கு எப்படி மாறிவிட்டது என்று கேட்டால், தொழுகைக்கு வராதவர்கள் இருக்காங்களே, அவர்களை எப்படி பார்க்கிறோமோ அதே மாதிரி தான் தொழுகைக்கு பிந்தி வரக்கூடியவங்களை பார்க்கணும். அப்படி பார்க்கிற நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு குற்ற செயலாக மாறுது. ஆனால் மாற்றமாக இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? தர்மம் செய்கிற நபிகள் நாயகம் ஒரு பார்வையை கற்றுக் கொடுக்குறாங்க. வந்தாரு, லேட்டாக வந்துட்டாரு, அவருக்கு தர்மம் செய்வதற்கு யாராவது இருக்கிறீங்களான்னு சொல்லி இஸ்லாமிய வாய்ப்பை திறந்து விடப்படுது. அப்ப இரண்டாவதாக ஒருத்தர் தொழுகிறார்னா அவர் நம்ம எப்படி பார்க்கணும்? அவருக்கு தர்மம் செய்வதற்கு ஆள் யாராவது கிடப்பாங்களா, அந்த இல்லை நம்மளால செய்ய முடியுமா, இப்படிங்கிற பார்வை தான் வரணுமே தவிர அவரை நம்ம குறை கண்ணோட பார்க்கறது இருக்குல்ல, அந்த பார்வையை நம்ம முற்றிலும் அதை மாற்றி அமைத்து கொண்டு நபிகள் நாயகம் எப்படி கீழே இருந்து பார்த்தாங்க, யாராவது தர்மம் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க தெரியுமா? அது மாதிரியான ஒரு நிலையை நமக்குள்ளார நாம உருவாக்கி கொள்ளணும். இதுதான் தொழுகையில, ஜமாத் தொழுகையில ஒருவர் சேரக்கூடிய நேரத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள். இன்னும் சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கின்றது. எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டோம்னா, இமாம் ஜமாத்தா தொழுகணும் அப்படிங்கிறப்ப சிலருடைய தொழுகையை சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அவங்களுடைய தொழுகையில என்ன நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு மாற்றி விட்டுறாங்க. உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு முதல் ஜமாத்து நடந்துட்டு இருக்கு. அந்த ஜமாத்து முடிஞ்சிருச்சு. அந்த ஜமாத்து முடிந்த பிறகு ஒருவர் உள்ள வராரு அப்படின்னா அவர் தொழுகணும். அவர் தொழுகணுங்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருவர் பக்கத்துல போய் நின்று அவரை தொட்டு தொழுகையிலே அவர் உணர்ந்து தன்னை இமாமா அவர் மாத்திக்கிட்டாருன்னா பிரச்சனை கிடையாது. சில நேரங்கள் என்ன பண்றதுன்னா, அவருடைய சட்டை பிடிச்சி வெளில எடுத்துறது, அவருக்கு பயம் வந்துடும். பின்னாடிலேருந்து யாரா சட்டை பிடிச்சி நம்ம பின்னாடி இழுக்கிறா, இந்த யார் செய்யறாங்கிற அப்ரோச் தெரியாத மாதிரி இருக்கும். தொட்டு சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்குதா அது ஓகே. அவர் நிற்கிற சப்புலேருந்து அவர் பின்னாடி இழுத்து, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பின்னாடி ஜமாத் தொழுவோம், எப்படி நீங்க வாங்க பின்னாடி வாங்க ஜமாத். இது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டோம்னா, ரியல்ல அவருக்கு ஒரு குழப்பத்தை உண்டாக்குது. யார் நம்மளை பின்னாடி சட்டையை பிடிச்சி இழுக்கிறா அப்படிங்கிறது தெரியல. பக்கத்துல வந்து நிக்கிறோம் அப்படின்னா கூட ஓரளவுக்கு புரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப நம்ம தொழுகை முடிந்து வரக்கூடிய நேரத்துல முடிந்த வரைக்கும் என்ன பண்ணணும், ஒரு இமாம் ஜமாத்தை உருவாக்க பார்க்கணும். இல்ல ஒருவர் தொட்டால் அவர் உணர்ந்து கொள்வார், தொழுகையில் அவர் கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்னா, சட்டம் தெரிந்த நபர் தான் அப்படின்னா அவர் தொட்டு சேரலாம். தெரியாதவங்க கூட சேர்ந்தோன்னு என்ன தெரியுமா ஆகும், அவர் குனிவார், இவர் ஏன் நம்ம கூட சேர்ந்து குனிஞ்சிட்டு இருக்காருன்னு நிறைய நேரத்தில் குழப்பம் வந்துருக்கும். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவர் அல்லாஹ் அக்பர் சொல்ல மாட்டார், அவர் கூடவே பக்கத்துல தான் நிற்பீங்க. இப்போ என்ன செய்ய முடியும் நம்மளால அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம இவர் கூட சேர்ந்து தொழுவதா இல்லை நம்ம தொழுகையிலேருந்து பிரிவதான்னு கேட்டோம்னா, நிறைய நேரத்தில் என்ன தெரியுமா ஆகும், அவர்லேருந்து தொழுகையிலேருந்து பிரிந்து நாம தனியாக தொழுகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எனவே யார் கூட சட்டம் தெரிந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்களை தொட்டு சேர்வதுங்கிறது ரொம்ப லேசான வழிமுறை. இன்னொருத்தருடைய தொழுகையை நம்ம என்ன பண்ண மாட்டோம், டிஸ்டர்ப் பண்ணதாக அது ஆகாது அப்படிங்கிறத இந்த தருணத்தில் பதிய வைத்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா, பெரும்பாலும் பள்ளிவாசலை தொழக்கூடிய நேரத்தில் 3 பேர் ஜமாத்தா நின்று தொழுகிறது, 2 பேர் ஜமாத்தா நின்று தொழுவது, அதற்கு மேல பார்த்தோம்னா பெரிய கூட்டம் ஜமாத்தா நின்று தொழுவது அப்படிங்கிறது இருக்கு. இதுல பெரும்பாலும் மக்களிடையே காணப்படக்கூடிய ரொம்ப பெரிய வேறுபாடுகள் எங்கன்னு கேட்டோம்னா, 2 பேர் ஜமாத்தா நின்று தொழக்கூடிய நேரத்துல மக்களிடையே காணப்படக்கூடிய வேறுபாடுகள் அது என்னன்னு கேட்டோம்னா, இமாம் ஒருத்தர் நின்றுவாங்க. அந்த இமாமுக்கு அப்புறம் ஒரு ஸ்டெப்பு தள்ளி பின்னாடி காலை வச்சு அடுத்து சேர்ந்து தொழக்கூடியவர் என்ன பண்றாரு, நின்று தொழுகிறாங்க. இப்படி தொழுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிருக்கின்றார்களா என்று கேட்டால் அப்படி எந்த ஒரு வழிகாட்டலும் கிடையாது. ஒரு ஸ்டெப் பின்னாடி நின்று தொழுகிறோம் தெரியுமா? ஒருத்தர் இமாமா நியமிச்சுட்டு 2 பேர் தொழுவுறீங்க, பின்னாடி நின்று தொழக்கூடியவர்களாக நம்ம ஒரு ஸ்டெப்பு பின்னாடி நின்று தொழுகிறோம். இதுதான் இமாம் ஜமாத்தோட செட்டப். நம்ம நிறைய பேர் அப்படி நம்பிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அப்படியாப்பட்ட வழிமுறை இருக்கின்றதா என்று கேட்டால் அப்படியெல்லாம் வழிமுறை எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டால் படிக்கக்கூடிய இந்த செய்தியில நபிகள் நாயகம் எப்படி நின்று தொழுதிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த செய்தி வந்து முஸ்லீம்ல 5328வது செய்தி. ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் ஒரு போருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றேன். அப்போது அவர்கள் தொழுவதற்காக நின்றார்கள். நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இடது பக்கத்தில் வந்து நின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கிறாங்க. அவங்க நிற்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய வலது பக்கத்தில் வந்து நிற்காம அவங்களுடைய இடது பக்கத்தில் வந்து நபி தோழர் ஒருவர் நிற்கிறாங்க. அவங்க நின்ற உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது கையை பிடித்து அப்படியே சுற்றி வர செய்து தமது வலது பக்கத்தில் நிறுத்தினார்கள். இந்த செய்தியில தமது வலது பக்கத்தில் நிறுத்தினார்கள் தான் இருக்கே தவிர வலது பக்கத்தில் ஒரு ஸ்டெப்பு தள்ளி பின்னாடி நிற்க வச்சாங்கன்னு சொல்லி எந்த செய்தியுமே கிடையாது. இந்த மாதிரி வலது பக்கத்தில் நிறுத்தினார்கள், வலது பக்கத்தில் நிறுத்தினார்கள்னு சொல்ல வரக்கூடிய எல்லா செய்தியை எடுத்து பாருங்க. நிறுத்தினார்கள் என்றாலே நேராக நிப்பாட்டுறதை மட்டும்தான் அது பேசுதே தவிர ஒரு ஸ்டெப்பு பின்னாடி தள்ளி நிற்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் எங்கேயுமே அது பேசப்படவே இல்லை. அதுக்கப்புறம் செய்தி தொடர்கின்றது. பிறகு ஜப்பார் பின் சக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடன் இடது பக்கத்தில் நின்றார். இது வரைக்கும் ரெண்டு பேர், ரெண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு நபி தோழரும் நின்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் நின்று தொழுதுட்டு இருக்க டைம்ல நபிகள் நாயகத்தினுடைய இடது பக்கத்தில் அந்த நபி தோழர் நின்றோன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி வலது பக்கத்தில் நிற்க வச்சுட்டாங்க. தொழுகை கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இப்ப மூன்றாவதாக ஒரு நபி தோழர் வராங்க. அவங்க வந்து இடது பக்கத்துல நிற்கிறாங்க. அப்படி இடது பக்கத்துல அவங்க நிற்கக்கூடிய நேரத்தில் உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் இருவரின் கைகளை பிடித்து அவர்களுக்கு பின்னால் நிற்க செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்களா, வலது பக்கம் இடது பக்கத்துல ஆள் வந்து நின்ற உடனே ரசூலா கையை பிடிச்சு நீங்க பின்னாடி போங்க, பின்னாடி போய் சஃபா அமைங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் செய்து காமித்திருக்கின்றார்கள். இந்த செய்தி தான் ஒன்றுக்கு ஒருவர் இமாமாவும் அவர் கூட ஒருத்தர் தொழுகிறார் அப்படின்னா நேராக ஒரே வரிசையில் தான் நிற்கணும். அதுவே மூன்றாவதாக ஒரு நபர் வந்து அந்த சஃபுல ஆட் ஆகுறாங்க சேர்றாங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேருமே பின்னாடி போகணும் அப்படிங்கிற சட்டத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுக்கின்றார்கள். இந்த சுன்னா இன்றைக்கு சமுதாயத்துல ரெண்டு பேர் ரெண்டு தொழுகிறப்ப விதி விலக்கே இல்லாம ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப்புங்கிற வகையில நிறைய இடத்துல நிற்கிறோம். அதை நம்ம முற்றிலும் மாற்றி அமைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த தருணத்துல இந்த வேறுபாடை நம்ம கலைக்கணும் அப்படிங்கிறத நாம் ஒரு தகவலாக சொல்லிக் கொள்கின்றோம். அதற்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா பொதுவாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான், அதாவது தொழுகையில நம்மளுடைய பார்வை எங்க இருக்கணும்? ஏன்னா எல்லாருக்குமே அடிக்கடி வரக்கூடிய சந்தேகம் இது. எந்த அளவுக்கு சந்தேகம்னா, அவர் தொழுதுட்டு இருக்காரு ஆனா என்னைய பார்க்கறாரு, தொழுதுட்டு இருக்காரு அவர் சைட்ல பார்க்கறாரு இப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய டவுட் இருந்துகிட்டே இருக்கு. தொழுகையில அவர் எங்க தான் கண்ணை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பலருக்கும் பல விதமாக இருக்கு. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுடைய காலத்தில் நடந்த நிகழ்வு, நபிகள் நாயகம் தொழுகையில் நிற்கக்கூடிய நேரத்துல என்னென்ன செய்தார்கள் என்பதை நாம் பார்த்தாலே நமக்கு ஓரளவுக்கு நம்மளுடைய பார்வை எங்க இருக்கணும் அப்படிங்கிறது தெரிய வரும். ஏனென்றால் பலரும் சொல்றது என்ன தெரியுமா, நேரா இமாமை பார்த்து நிக்கணுமே தவிர வேற எந்த பக்கத்திலும் திரும்பக்கூடாது, அப்படியே நேராக பார்த்த மாதிரியே நிக்கணும் அப்படிங்கிறது பலர் சொல்லக்கூடியது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல நடந்த நிகழ்வுகளை வைத்து நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா செய்திகள் வந்து நமக்கு சில அனுமதிகளை தருகின்றது. அது என்ன அனுமதி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சதுரமான கருப்பு நிற ஆடை ஒன்றை அணிந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாவே கருப்பு நிற ஆடை ஒன்றை அணிந்திருக்கிறாங்க. அதுல செக்குடு ட்ரெஸ், சதுரமான ட்ரெஸ். அந்த கருப்பு நிற ஆடையை அணிந்தவாறு நபிகள் நாயகம் தொழக்கூடிய நேரத்துல அந்த ஆடையில செஞ்சிருக்கக்கூடிய வேலைப்பாடுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கவனம் வந்து ஆழ்ந்து போகுது. அதாவது தக்பீர் கட்டி நிற்கிறோம், நம்ம ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகள் இருக்குல்ல, அதுல கவனம் செலுத்துறதுங்கிறது சாதாரணமாக எல்லாருக்குமே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவர்களுடைய வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதன் மீது நபிகள் நாயகத்துக்கு கவனம் செலுத்தப்பட்டது. இதன் வேலைப்பாடுகள் தொழுகையிலிருந்து என் கவனத்தை ஈர்த்து விட்டது. இதை எனக்கு அன்பளிப்பு தந்த அபூஜஹலிடம் கொடுத்துவிட்டு அபூஜஹலிடமிருந்து வேலைப்பாடுகள் அற்ற வேற ஒரு ஆடையை நீங்க என்ன பண்ணுங்க, எனக்காக வாங்கிட்டு வாருங்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தி சஹீஹ் புகாரில் 752வது செய்தியாக இருக்கு. இப்ப தொழுகையில நேரா மட்டுமே பார்வைகள் செலுத்தப்படணும், வேற இடத்துக்கு செலுத்தவே படக்கூடாதுன்னா நபிகள் நாயகம் கண்டிப்பாக அதை பின்பற்றி இருப்பார்கள். அனுமதி இருப்பதனால்தான் அவர்களும் மனிதர்கள் தான், நாமும் மனிதர் தான். நம்மளுடைய கவனம் எங்க போகுது? தொழுகையில நம்மளுடைய வட்டத்திலே நின்று பார்க்கிறப்ப நம்ம மேலே கவனம் செலுத்தப்படுறது முதல் வகை. அடுத்து இரண்டாவது செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ருக்குவும் சஜிதாவும் நிறைவாக செய்யுங்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் எனக்கு பின்புறமாக அல்லது என் முதுகுக்கு பின்புறமாக நீங்கள் குனிந்து ருக்கு செய்யும் போதும் சஜ்தா செய்யும் போதும் உங்களை நான் பார்க்கின்றேன். அப்படின்னா ஒருவர் முன்னாடி பார்க்கக்கூடிய நேரத்தில் பின்னாடி பார்க்க இயலுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஆனால் நான் தொழுகையில் நின்று பார்த்தா கண்ணால் நம்மளால தெரியும், பின்னாடி நமக்கு பின்னாடி யார் என்ன செய்கிறா என்ன பண்ணுறா அப்படிங்கிறது தெரியும். சில செய்கைகளோ அல்லது அவங்களுடைய அசைவுகளோ நம்மால் நேராக பார்த்தாலும் பின்னாடி நம்மளால் உணரக்கூடிய இருக்கு தெரியுமா? அப்படி உணரக்கூடிய விஷயத்தை தான் இந்த ஹதீஸு பேசுது. இப்போ இந்த செய்தி பிரகாரம் என்ன நடக்குது? முன்னாடி நம்ம பார்வை இருந்தாலும் பின்னாடி நடக்கக்கூடிய செயல்களை நபிகள் நாயகம் பார்த்திருக்கின்றார்கள். முன்னாடி மட்டுமே பார்க்கணும் அப்படின்னா இதை நபிகள் நாயகம் சொல்லி கூட இருக்க மாட்டாங்க. நான் என் கண்ணு பின்னாடி இருக்குது, நான் பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இப்படிங்கிற செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க கூட மாட்டாங்க அப்படிங்கிறது இரண்டாவது செய்தி. அடுத்து மூன்றாவது செய்தி, கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக புறக்கணிப்பு செய்யப்பட்டவராக இருந்த காலத்தில் நடந்த ஒரு மிக நீண்ட செய்தி. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் தொழுவேன், கடைக்கண்ணால் நான் திருட்டு பார்வை பார்ப்பேன். நான் அவர்களை பார்க்காமல் தொழுகையில் ஈடுபடும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்ப்பார்கள். நான் அவர்கள் பக்கம் திரும்பும் போது பார்வையை திருப்பிக் கொள்வார்கள். இதுல என்ன செய்தி அப்படின்னா, நபிகள் நாயகம் பக்கத்தில் நின்று தொழுத ஒரு நபித்தோழர், அந்த நபித்தோழர் அவர் எப்படி பார்ப்பார்னு அவர் வர்ணிச்சுக்கிட்டார். இதுல திருட்டு பார்வைன்னு சொன்னது யாருன்னா, அவர் அவருடைய பார்வையை வர்ணிச்சுக்கிட்டே தவிர அவர் நபிகள் நாயகத்துடைய பார்வையை பார்த்து அப்படி சொல்லுங்க. எப்படின்னா அப்படி சைடில் பார்ப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி பார்வையை பார்க்கறது. அவர் பார்த்த பார்வையை அவர் சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் என்னை கவனிப்பார்கள் அப்படின்னா, ஒரு தூதர், ஒரு கமாண்டர், ஒரு இன்ஸ்ட்ரக்டர், அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா தனக்கு அருகில் இருக்கக்கூடிய எல்லாரும் எப்படி தொழுகிறாங்க, என்ன மாதிரி ஈடுபடுறாங்க, அவர்கள் எப்படி தொழுகின்றார்கள், சுண்ணாவை ஃபாலோ பண்றாங்களா இல்லையா இப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதையெல்லாம் நபிகள் நாயகம் கவனித்ததாக சஹீஹுல் புகாரில 4418வது செய்தி விளக்குகின்றது. அடுத்து இன்னொரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹரிலும் அஸ்ரிலும் ஓதுவார்கள் என்று கவ்வாப் ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்டோம். அதற்கு அவர்கள் ஆம் என்றார்கள். நீங்கள் எப்படி அதை அறிந்து கொண்டீர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹர் தொழுகையிலையும் அஸ்ர் தொழுகையிலையும் ஓதுவாங்கிற விஷயத்த நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லி ஒரு நபித்தோழர்கிட்ட இன்னொரு நபித்தோழர் கேட்குறாங்க. அப்ப அந்த நபித்தோழர் சொல்றாங்க, நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாடி அசைவதிலிருந்து இதை நாங்கள் தெரிந்து கொள்வோம். இமாமா நிற்கிறாங்க, ஒரு இமாமுக்கு நல்ல பெரிய தாடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இமாம் ஓதக்கூடிய நேரத்தில் அந்த தாடியும் அசையும்ல, அது போலதான் நபிகள் நாயகத்தினுடைய அசைவை பின்னாடி இருந்த நபித்தோழர்கள் பார்த்திருக்கின்றார்கள். அப்படி பார்த்துதான் ஹதீஸில் பதிய வைக்கிறாங்க, லுஹரு அசர்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுனாங்க, சத்தம் போட்டு ஓதுன சப்ஜெக்டை பற்றி பேசல, தொழுகையில அவங்க ஓதி இருக்கிறாங்க அப்படிங்கிறத அடையாளமிட்டு காமிக்கின்றார்கள். இந்த செய்தியெல்லாம் கூட்டாக நமக்கு சொல்வது என்னன்னு கேட்டோம்னா, தொழுகையில ஒரு மனிதனுடைய பார்வை எங்க இருக்கணும், எங்கெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல இந்த விஷயங்களை நபிகள் நாயகம் எதையெல்லாம் பார்த்து அனுமதித்தார்களோ அது எல்லாம் இருக்கலாம். மாறாக மேலே பார்க்கிறது இருக்குல்ல, வானத்தை உயர்ந்து பார்க்கிறது, இதை தான் நபிகள் நாயகம் தடை செய்தார். நீங்க யாரும் வானத்தை உயர்த்தி பார்த்திடாதீங்க, அல்லாஹ் வந்து என்ன பண்ணிடுவான், உங்களை மாற்றி அமைத்து விடுவான்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கின்றார்கள். எனவே தொழுகையில் இருக்கிறப்ப தக்பீர் கட்டினோட மேலப்பெல்லாம் பார்க்கக்கூடாதே தவிர நமக்கு அனுமதிக்கப்பட்ட பார்வைகளுடைய இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம் என்பது நம்ம மேலே சொன்ன செய்திகள் இது எல்லாமே நமக்கு தகவலாக தருகின்றது. எனவே இந்த விஷயத்துல நம்ம கவனம் செலுத்துவோம். இன்னொன்று, நாம என்ன தெரியுமா செய்கிறோம், சிலர் தொழுதுட்டு அவர் நம்மளை தான் பார்த்தாருன்னா நம்ம திரும்பிக்கிட்டோம்னா அவர் அவரை நம்மளை பார்த்துருக்க மாட்டார், வேற எங்கேயோ பார்த்துருப்பார். அவர் என்ன தொழுகிறப்ப நம்மளே பார்க்குறாருன்னு சொல்லி அவருடைய தொழுகையை டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் தொழுகைக்கு வெளியில இருக்கக்கூடிய சிலர் என்ன பண்றாங்கன்னா செய்யலாம் செய்யறாங்க. அது நண்பர்கள் தொழக்கூடிய நேரத்துல அந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறோம். அது எல்லாம் தவிர்த்துக் கொள்வது என்பது நல்லது. அவர் தொழுவலாம் இல்லை, என்னை பார்க்குறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி நம்ம என்ன பண்ணி நம்மளுடைய தொழுகைகளை கெடுத்துக் கொள்கின்றோம். அது மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யாம தொழுகையில இறையச்சம் ரொம்ப முக்கியம். அந்த இறையச்சத்தோடு இறைவனை நினைக்கக்கூடிய அந்த நினைவினை செய்யக்கூடியவர்களாக நாம் அனைவரும் மாற வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.